Welcome to Ojas spread tech. ஆலயம் கடவுளின் இருப்பிடம்தான் ஆலயம். ஆலயங்களுக்கு சென்று வரும்போது கீழ்கண்ட பழக்கத்தை வழக்கமாக்கி கொண்டால் மனதில் உள்ள எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் படிப்படியாக குறையும். வாழ்க்கை வளம் பெறும். அந்த வகையில் எல்லோரும் கடைபிடிக்க வேண்டிய சில சாஸ்திரம் பின்வருமாறு பார்க்கலாம். கோவிலுக்கு செல்லும்போது செய்ய வேண்டியவை. கோவிலுக்கு செல்லும்போது குளித்து தூய்மையான ஆடை அணிந்துதான் செல்ல வேண்டும். ஆலய கோபுரத்தை கைகூப்பி வணங்க வேண்டும். பிறகு அந்த கோவிலில் பிள்ளையாரை வணங்கி உள்ளே செல்ல வேண்டும். கொடிமரம், பலிபீடம், நந்தி ஆகியவற்றை வழிபட வேண்டும். இதைத் தொடர்ந்து துவாரபாலகர்களை வழிபட்டு கருவறை முன்பு கணபதியை வணங்க வேண்டும். அர்ச்சகர் தரும் திருநீரை கீழே சிந்தாமல் நெற்றியில் பூசியவுடன் இறைவனின் திருநாமத்தை உச்சரித்தபடி கருவறையை 3 முறை வலம் வந்து வழிபடுதல் வேண்டும். பிறகு கருவறையில் இறைவனை கண்ணார கண்டு மனதில் நிறுத்தி வழிபட வேண்டும். முதல் முறை வலம் வரும்போது அம்பாள் சன்னதி, உற்சவர் நடராஜரை வழிபட வேண்டும். இரண்டாம் தடவை வலம் வரும்போது முருகன், நவகிரகம், பைரவர், 63 வழிபட வேண்டும். மூன்றாம் முறை வலம் வரும்போது தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, சரஸ்வதி, சண்டிகேஸ்வரரை வழிபட வேண்டும். கோவில் விளக்குகளில் எண்ணெய் ஊற்றி எரிய வைத்தல், புதிய விளக்குகளை ஏற்றி வைத்தல், சிறியதாக எரியும் விளக்கு திரிகளை சரி செய்து எரிய தூண்டுவது மிகவும் புண்ணிய காரியமாக கருதப்படுகிறது. இயன்றால் சனிக்கிழமைகளில் கோயில் தீபங்களுக்கு நல்லெண்ணெய் வாங்கி தாருங்கள். இதனால் சனிதோஷம் அகலும். சிவன் கோவில்களில் முதலில் சிவனை வழிபட்ட பிறகு அம்பாளை வழிபட வேண்டும். அதேபோல் சிவன் கோவிலில் தல விருட்சமாக கருதப்படும் வன்னி மரத்தை வலம் வருவதன் மூலம் நினைத்த காரியங்கள் கைகூடும், மன அமைதி கிடைக்கும், சனிதோஷம் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. விஷ்ணு கோயிலுக்கு சென்றால் முதலில் மகாலட்சுமியை வழிபட்ட பிறகே விஷ்ணுவை வணங்க வேண்டும். விஷ்ணுவை வழிபடும்போது முதலில் பாதத்தை பார்த்து படிப்படியாக முகம் வரை பார்த்து வணங்க வேண்டும். மகாலட்சுமியை வணங்கும்போது முதலில் கண்ணை பார்த்து படிப்படியாக பாதம் வரை பார்த்து வழிபாடு செய்தல் வேண்டும். அதுவே ஆகம சிறப்பு. அதுபோல் கோவிலுக்கு சென்று வரும்போது தானம் செய்வதை விட கோவிலுக்குள் நுழையும் முன் தானம் செய்துவிட்டு செல்ல வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் மனநிறைவு கிடைக்கிறது. எனவே தெளிந்த மனதுடன் உள்ளே சென்று இறைவனை வழிபட முடியும். கோவிலுக்குள் சென்று வரும்பொழுது வேறு எங்கும் செல்லாமல் நேராக வீட்டுக்குத்தான் செல்ல வேண்டும். ஏனென்றால் கோவில் நேர்மறை ஆற்றல் நாம் எங்கு செல்கின்றோமோ அந்த இடத்திலே நிலை கொண்டு விடும். கோவிலுக்கு சென்று வந்தவுடன் கால் கைகளை கழுவுவது, குளிப்பது போன்ற செயல்களை தவிர்த்துவிட வேண்டும். ஏனென்றால் நீங்கள் கொண்டு வந்த அதிர்ஷ்டத்தை இவ்வாறு செய்வதன் மூலம் இழக்க நேரிடும். அதுபோல் கோவிலுக்கு செல்லும் போது தலைவாசல் வழியாகத்தான் செல்ல வேண்டும். திரும்பி வரும்போது புறமுதுகை காட்டி வருவதை தவிர்க்க வேண்டும். இறைவனை பார்த்தவாறு வெளிவர வேண்டும்.
கோவில்களில் கொடுக்கப்படும் பிரசாதமான திருநீர், குங்குமம், மஞ்சள், சந்தனம் எவற்றையும் வீணாக்கக்கூடாது. அது மட்டுமல்லாமல் கோவிலுக்குள் சென்று வரும்போது ஏதேனும் ஒரு அன்னத்தை தானமாக கொடுத்திடல் வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் தான் உங்களது வேண்டுதல் முழுமை பெறுவதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பெண்கள் இறைவனை வணங்கும் பொழுது கைகளை நெஞ்சுக்கு நேராக வைத்து வணங்க வேண்டும். நமஸ்காரம் செய்யும் பொழுது முழங்கால் மண்டியிட்டு குனிந்து வணங்க வேண்டும். கோசாலை இருக்கும் கோயிலுக்கு செல்லும்போது நிச்சயம் அகத்திக்கீரை கொண்டு செல்ல வேண்டும். நன்றி.